அதாவது சினிமானாவே வியாபாரம் தான். ஒரு படம் வந்து நிச்சயமாக கமர்ஷியலாக இருந்தால் மட்டும்தான் ஓடும், அப்படித்தான் ஓடணும், அப்படி தான் படம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் 99.9% கருத்தாகவும் இருக்குது சினிமாவில் இருக்கவங்களோட கருத்தாவே. ஆனால் சில பேர் மட்டும்தான் அந்த படம் கலை அப்படிங்கிறத முன்னிறுத்தி படம் எடுப்பாங்க. கமர்ஷியல், வியாபாரம், கலெக்ஷன் இதெல்லாமே ரெண்டாவது பட்சம்தான். இதுவும் முக்கியம்தான். ஆனால் அதுக்காக அதுலேயே ஊறி தெளிச்சிடக்கூடாது. தனக்கு பின்னாடி வர சந்ததிகள் அந்த கலை ரசனை அப்படிங்கிறதே மறந்து போய் அது என்னன்னே தெரியாமல் போய் வெறும் மசாலா படங்கள் ரசித்து இண்டஸ்ட்ரியை நாசமாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது, ஆபத்துகளும் இருக்குது அப்படிங்கிறத அறிஞ்சவர் தான் நம்ம உலகநாயகன் kamalhaasan. ஸோ அதால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காக்கி சட்டை, சகலகலா வல்லவன்னு மசாலா படங்களை ஊறி தலைச்சாலும் கூட ஒரு பக்கம் 16 வயதில் சிகப்பு ரோஜாக்கள், பேசும் படம், ராஜபார்வைன்னு வித்தியாசமான படங்களை எடுப்பார். ஸோ அந்த வகையில் நாயகன் படத்துக்கு அப்புறம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேட்டர்ன் வெறும் 5 ஃபைட்டு, 5 பாட்டு, பஞ்சு டைலாக்கு, ஓப்பனிங்ஸாக அங்கே இருக்கக்கூடிய ரெகுலரான மசாலா படங்களை நடிக்க மாட்டேன், நான் வந்து சீரியஸான படங்கள் மட்டும்தான் நடிப்பேன், இன்னொரு பக்கம் காமெடி படங்கள் நடிப்பேன் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு உறுதியாக முடிவெடுத்தார். ஸோ அதன் விளைவு உச்சத்தில் இருக்கும்போது உருவாகி ரிலீஸ் ஆன படம் தான் குணா. 1991 வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து அப்போதைக்கு வந்து சரியாக போகலை. அதற்கு காரணம் படம் சரியாக புரியலை, பிடிக்கலை அப்படிங்கிறது தான். ஸோ மக்களோட ரசனை அப்போ வேணால் பின்தங்கியிருக்கலாம், நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் அவங்க ரசனை அதிகமாகி இந்த படத்தை ஒரு நாள் கொண்டாடுவாங்க அப்படின்னு kamal நினச்சிருப்பார் போல். அதை தான் அந்த படம் ரிலீஸ் ஆகி 30 வருடங்களுக்கு கழிச்சும் கூட இந்த வருஷம் ரிலீஸ் ஆன manjummel boys அப்படிங்கிற ஒரு மலையாள படம் வந்து அந்த சாங்கை மட்டுமே வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேலே வசூலை குவிச்சுது. ஸோ kamal மற்றும் இளையராஜா பாராட்டுகளின் உச்சத்துக்கே சென்றாங்க. ஸோ ஒரு படத்தை நல்லா எடுத்தா, ஒரு சாங் நல்லா இருந்தால் அது காலம் தாண்டிய படைப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக குணா படமும் கண்மணி அன்போட சாங்கும் இருக்குது. சரி, எப்போ எதுக்கு குணா படத்தை பற்றி இவ்வளோ பெரிய ஒரு லெக்சர் அப்படின்னா, இந்த படம் மறுபடியும் ரீரிலீஸ் ஆக போகுது. எப்போ அப்படின்னா நாளை மறுநாள், அதாவது 29ஆம் தேதி இந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ kamal ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக அன்னைக்கு இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ இங்கே யாரெல்லாம் டிவியில் மட்டும் இல்லாமல் தியேட்டரில் குணா ரீரிலீஸ் போய் பார்க்க போகிறீங்க, இதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா உங்களுக்கு அந்த படத்தையும் ஏதாவது கருத்து என்ன, இல்லை இனிமேல் தான் பார்க்க போகிறோன்னா அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்ல போகிற கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.